ஹலோ ரமா ரமா பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பக்தர் யோகிராம் சுரத்குமார் பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது கோடையில் அவர் திரும்பி வந்து பகவான் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருப்பதை கண்டார். மேலும் அவர் தினமும் சில மணி நேரங்கள் மட்டுமே இருப்பார். இது அவரை மிகவும் வேதனைப்படுத்தியது மற்றும் அவர் ஒரு பக்தர் அவர் முன்னிலையில் கேட்டார், பகவானே, நீங்கள் கஷ்டப்படுவதை கண்டு நான் வேதனைப்படுகிறேன் என்று கேட்கும் வரை அவர் பாதிக்கப்பட்டார். பகவான் சிரித்துவிட்டு, நான் உடலல்ல என்று வலியுறுத்தும் போதனையை கேள்வி கேட்பவர் பல ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். இன்னும் அவர் எனக்கு வலி உள்ளது என்று கூறுகிறார். இதுவே போதனையை பற்றிக் கொள்வது. நான் உடலா? இந்த பதில் ராம்சுரத்குமாரின் இதயத்தை ஆழமாக தாக்கியது மற்றும் வாரணாசியில் அவரது முந்தைய அனுபவத்தை உறுதிப்படுத்தியது. இந்த நிலையில் நிலை பெறுவதற்காக ராம்சுரத்குமார் மீண்டும் தனது கிராமத்திற்கு சென்றார். சிறிது நேரம் கழித்து அவர் இமயமலைக்கு சென்றார். நாளடைவில் பகவானின் சரீர பிரசன்னத்தில் அவர் அனுபவித்த தெளிவு மங்குவதை உணர்ந்தார். அதனால் தென்னிந்தியாவுக்கு திரும்ப முடிவு செய்தார். அப்போதுதான் தனது குருக்களான பகவான் மற்றும் அரவிந்தர் இருவரும் தங்கள் உடலை கீழே இறக்கி விட்டார்கள் என்பதை அறிந்தார். ஆசிரமத்தை அடைந்ததும் பகவானின் உடல் அமைப்பை அவர் மிகவும் தவறவிட்டதை கண்டார். பகவானை நேரடியாக பார்க்க முடியாமல் தவித்தார். இதை பார்த்த டி கே சுந்தரேச ஐயர் அவரை கேரளாவில் கன்ஹங்காட்டை சேர்ந்த மற்றொரு துறவி சுவாமி ராம்தாஸிடம் வழிநடத்தினார். இருப்பினும் தனது முதல் வருகையில் ஏமாற்றமடைந்த ராம்சுரத்குமார் தனது கிராமத்திற்கு திரும்பினார். சுவாமி ராம்தாஸின் புத்தகத்தை படித்தார். கடவுளின் தேடலில் ஆழமாக நகர்ந்தார். மெதுவாக ஆனால் நிச்சயமாக அவர் மீண்டும் சுவாமி ராம்தாஸிடம் ஈர்க்கப்பட்டு ஆனந்த ஆசிரமத்திற்கு திரும்பினார். அவரது மூன்றாவது வருகையில் சுவாமி ராம்தாஸ் அவரை ஒரு பெரிய புன்னகையுடன் வரவேற்றார்.
இருவரும் மனதுக்கு சிரிப்பை பகிர்ந்து கொண்டனர். அவர் சுவாமி ராம்தாஸை பின்தொடர்ந்தார். ஒரு நாள் சுவாமி அவரிடம் திரும்பி, என்னிடமிருந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். ராம்சுரத்குமார் தீட்சை கேட்க சுவாமி ராம்தாஸ் மந்திரத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் இடைவிடாமல் தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டார். அவரை அமரச் சொல்லி ஓம் ஸ்ரீ ராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் என்ற புனித மந்திரத்தை மூன்று முறை உச்சரித்தார். இது ராம்சுரத்குமாரை பரவசத்தில் ஆழ்த்தியது மற்றும் ஒரு தெய்வீக சக்தி அவரது உள்ளத்தில் ஊற்றப்பட்டது. ஜபம் அடுத்த மூன்று நாட்களுக்கு இடை நிறுத்தப்படாமல் தொடர்ந்தது. அவர் அதிலே மூழ்கினார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரம ரமா பூ போட்டு.